இன்று பல நாடுகள் செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு அனுப்பி வருகின்றன. அவற்றில் செல்போன் பயன்பாடு, இராணுவ பயன்பாடு, உளவு என பல்வேறு காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. சில வருடங்களுக்கு முன்பு அமெரிக்கா செயற்கைக்கோள் ஒன்று பூமியின் குறிப்பிட்ட பகுதியை கடக்கும் போது மட்டும் மூன்று வினாடிகள் ஸ்தம்பித்து விடுகிறது. மூன்று வினாடிகளுக்கு பிறகு வழக்கம் போல் வானில் பறக்க ஆரம்பித்து விடுகிறது. எந்தவித பழுதும் அதன் செயற்கைக்கோள்களில் அதன் கருவிகளில் ஏற்படுவதில்லை. இந்த சம்பவம் நாசாவிற்கு அதிர்ச்சி கலந்த ஆச்சரியத்தை அளித்தது. கிடைத்த முடிவு நாசாவை மட்டுமல்ல, உலகையே மிரள வைத்தது. ஆம், எந்த ஒரு செயற்கைக்கோளும் பூமியில், அதாவது இந்தியாவின் TAMIL NADU அருகில் உள்ள புதுச்சேரி THIRUNALLARU ஸ்ரீ தர்பணேஸ்வரர் கோவிலுக்கு மேல் நேர் உள் வான் பகுதியில் கடக்கும் போது மூன்று வினாடிகள் மட்டும் ஸ்தம்பித்து விடுகின்றன. இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் சனிப்பெயர்ச்சியின் போது இந்த கருநீல கதிர்களின் அடர்த்தி மிகவும் அதிகமாக இருக்கும். விண்வெளியில் சுற்றி கொண்டிருக்கும் செயற்கைக்கோள்கள் இந்த கருநீல கதிர்கள் பாயும் பகுதிக்குள் நுழையும் போது ஸ்தம்பித்து விடுகின்றன. இந்துக்களால் சனி பகவான் தலம் என்று போற்றப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகு நாசாவிலிருந்து பல முறை THIRUNALLARU வந்து ஆராய்ச்சி செய்துவிட்டனர். அவர்களும் சனி பகவானை கையெடுத்து கும்பிட்டு உணர்ந்தனர். இன்று வரை விண்ணில் செயற்கைக்கோள்கள் THIRUNALLARU பகுதியை கடக்கும் போது ஸ்தம்பித்துக் கொண்டே இருக்கிறது. நாம் பல செயற்கைக்கோள்கள் கொண்டு கண்டறியும் சனிக்கோளின் கதிர்வீச்சு விழும் பகுதியை கண்டுபிடித்து அதற்கென ஒரு கோயிலையும் கட்டி கதிர்வீச்சுகள் அதில் விழும் நாட்களையும் கணக்கிட்டு அதற்கான நாளை சனிப்பெயர்ச்சி என்று அறிவிக்கும் திறமையை நம்மால் நினைத்துக்கூட பார்க்க முடியாத ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட நம் முன்னோர்களை நினைத்து நம்மால் பிரமிக்காமல் இருக்க முடியாது. மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள் I N D தமிழுடன்.